பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி வருஷம் பங்குனி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பார்த்தோம்னாக்க கிரக பயிற்சிகள், மெல்ல செல்லும் கிரகங்கள் பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கறதுல பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது வசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது, பங்குனி பிறக்குது. அதுக்கு ஆங்கில தேதி, சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க 15/3/2025 முதல் 13/4/2025 வரை இந்த பங்குனி மாதம் சட்டேறக்குறைய 30 நாள் இருக்குது. இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? இப்போ பங்குனி பிறந்த விட்டு 29/3/2025 சனிக்கிழமை அமாவாசை. அது என்ன சாமி அமாவாசை தான் மாதம் மாதம் வருது இல்லை, அது என்ன புதுசாக சிறப்பு? இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர். ரொம்ப சிறப்பான அமாவாசை. இதுக்கு அடுத்தது 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை. நம்மளை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள், தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க. அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/4/2025 பங்குனி உத்திரம். எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான தினம் பங்குனி உத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 12/4/2025 பௌர்ணமி தினம் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா 12/4 அடுத்தது பார்த்தோம்னாக்கா அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்துருது. ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்கா 6/4/2025 அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, இந்த ராம ஜென்ம நவமி, இத்தனை மற்ற விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது. இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா? காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும், மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீன ராசி, காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசியான மீன ராசி, அதில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது, வக்கரம் நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த மாசமான பங்குனி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும், மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்கின்றத விரிவாக பார்ப்போமா?
இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தலையானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். 11ஆம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று போய் இருக்கிறது மூலியமாக ஏழை ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது. கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும். இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு. இது வந்து 70,000 வரலும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளேயுமே வந்து இந்த 5,000 ரூபாயோ 6,000 ரூபாயோ ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூளக்கூடிய அபாயங்கள் இருக்கும். அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு. நம்மளுக்கு வந்து இறக்குமதியெல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
சட்டத்திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும். படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறுறார் இந்த காலகட்டத்தில். அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது. மக்களுக்கு பொதுவாக பார்த்தாலேயானால் அமைதி இருக்கும், இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள், அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏழை விவசாயிகள், விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய பொருட்கள், விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது, மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
சிம்மராசி நேயர்கள், அதாவது மக நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், உத்தர நட்சத்திரம் ஒரு பாதம், ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய அதிபதியாகிய சூரிய பகவான் பங்குனி மாத்திலரை வந்து அவர் இருக்கக்கூடிய இடம் மீனத்தில் இருப்பார். அப்போ இந்த மாதம் முழுவதும் மீன ராசியிலேயே சூரிய பகவான் இருப்பார். அவர் சூரிய பகவான் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கார். உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவோடையும் சேர்ந்திருக்கார். அதனால் வந்து 8ஆம் இடத்துல இருந்தாலும் விபரீதமான, அதாவது திடீர் பண யோகங்களை வந்து செய்யக்கூடியவராக இருப்பார். ஏன்னா சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறனால. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு நல்ல நல்ல விளைவுகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் எதவாக இருக்கிறது நல்லது. அதுலேயும் பார்ட்னர்ஷிப்பாக இருந்தீங்கன்னா அதுலேயும் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். என்ன அப்படின்னா ராசிநாதன் 8ஆம் இடத்துல போய் மறையார். ஒரு ஒரு வருஷமும் அப்படித்தானங்க இருக்கும். அப்படின்னாலும் ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சூரியன், அதனால நல்ல ஒரு ஏற்றத்தில் இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். சனி பகவானின் நேரடியான 7ஆம் பார்வை வேறு. அதனால் உடல்நிலை சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உடல்நிலையை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலே கேது இருக்கிறார். அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் பேசக்கூடியதை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். ஏன்னா நீங்கள் ஒரு நல்லது நினச்சிட்டு பேசுவீங்க, ஆனால் அதை தப்பாக எடுத்துக்கிட்டு இது மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்னு எடுத்து சொல்லிடுவாங்க. அதனால் வந்து ஜாகிரதையாக பேசுகிறது நல்லது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் பலன்களை சொல்லுவோம். சூரியன் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரும், சிறு சிறு பிரச்சனைகளும் கூடவே சேர்ந்து வரும். அரசு, அரசியல், அரசு சார்ந்த நிறுவனங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் வேலை செய்கிறவங்க, அது தவிர ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டு, ஒரு நிர்வாகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிநாதனே வந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சு போயிருக்கான் அப்படின்னா அதனால் பிரச்சனைகள் வரும். இந்த காலகட்டத்தில் பேசாமல் பொறுமையாக இருந்து எந்த ஒரு எதிர் இதுவும் சொல்லாமல் வாயை மூடிட்டு இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் அதாவது மறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு திடீர் பண வரவு வரும், பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தொழில் மூலியமாக திடீர் ஏற்றம் இருக்கும். ஏன்னா 8, 10 அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல இருந்தாலும் உச்சம் பெற்று போயிருக்கிறதும் 8ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதன் மூலியமாக 10ஆம் இடம் ஏற்றத்தோடு கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் செய்யக்கூடிய தொழிலுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆளுமை செலுத்தக்கூடிய டைரக்டர்னு சொல்லக்கூடிய அந்த இதில் ஃபிலிம் டைரக்டர்ஸு, ப்ரொடியூசரை விட டைரக்டர்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த புதிய டைரக்டர்ஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா புதிய டைரக்டர்ஸ் வந்து திடீர்னு வந்து லைம் லைட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கார். பாக்கியஸ்தானாதிபதியே வந்து லாபத்தில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும், மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமும், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும், புதிய வீட்டின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும், தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு அபரிமிதமான ஏற்றமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாகவே அமையும். ஏன்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து பார்த்தாலேயானால் அதீதமான யோகத்தை, நிலம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய நிலம்லாம் வந்து ஒரு மடங்குக்கு 10 மடங்கு 100 மடங்கு விலை போகும். அதாவது நீங்கள் ஒரு 10 வருஷம் முன்னாடி வாங்கியிருக்கிற நிலம் இப்போ வந்து எல்லாமே 10 மடங்கு போகுதுன்னா உங்களுடைய நிலம் மட்டும் லைம் லைட்டாக வந்து 100 மடங்கு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். இதை தவிர புதன் உங்களுடைய ராசிக்கு 2, 11 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் நீச்சப்படுறார். அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
தேவையில்லாத இந்த காசிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களில் தலையிடாதீங்க. யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் பேசுகிறதெல்லாம் நல்லதில்லை. நேர்மையாக இருக்கக்கூடிய விஷயத்தை பேசுவதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா சனி உங்களுடைய ராசிக்கு சப்தமத்திலிருந்து உங்கள் ராசியே பார்க்கறதுனால எந்த ஒரு தவறான செயலாக இருந்தாலும் அது பிரச்சனையை கொண்டு போய் கொண்டு முடியும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்களேனால், அதாவது கூட்டு தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும், கூட்டு தொழிலில் வந்து அதாவது பார்ட்னருடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அவர் சொல்கிறத செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாகவே அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் கணவன் மனைவிக்குள்ள சற்று பின்னடைவு இருக்கும். அதாவது அவங்களுடைய உறவுகளில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது எதிர்பாலினத்தவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அதனால் உங்களுடைய மதிப்பு மரியாதை சற்று கீழே இறங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டமான பங்குனி மாதத்தில் பரிவர்த்தனை யோகமான குருவும் சுக்கிரனும் எந்த அளவுக்கு மாற்றத்தையும், அதை தவிர புதனின் 7ஆம் இடத்தினுடைய வக்கரகதியும் எந்த அளவு ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. சிம்மராசிக்கு பார்த்தோம்னாக்க 7, 8, 9, 10, 11 தொடர்பு வருது. கிட்டத்தட்ட பாதி கிரகங்கள் பரிவர்த்தனை யோகம் பெறுறாங்க. இப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் பெறுறதோட என்ன விசேஷம் அப்படின்னாக்க, உங்களுடைய ராசிநாதனான சூரியன் போய் 8ஆம் இடத்துல மறைஞ்சு போயிடுறாரு. எப்பொழுதுமே ஆளும் கிரகமான சூரியன் ஒளி, அவருடைய ஒளியை வாங்கி தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே செயல்படுது. அவரே போய் உங்கள் ராசிக்கு 8ல் போனதுனால அரசு தொடர்புடைய நிறுவனங்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு புகழுக்கு பங்கம் வரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அரசு கூட லிட்டிகேஷன்ஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகள் கொண்ட சிம்மராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு எதிர்பாராத தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன் அப்படின்னாக்க, உங்களுடைய 7ஆம் இடம் வலுத்திருக்கு. 7ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அப்போ ஆட்சி பெற்று இருக்கும்பொழுது உங்களை சில கீழ்த்தரமான செய்கைகளில் இறங்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு விடுவார். அப்போ நம்மளும் அதை இறங்கும் பொழுது பிரச்சனைகளுடைய வீரியம் கூடக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பார்த்தா ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான். ஏற்கனவே நாம் நல்லது சொன்னோம்னாலே போதும், அது ஏற்கனவே தப்பாக புரிஞ்சு கொள்ளப்படும். நீங்கள் யாருக்கு நல்லது செய்கிறீங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்கிற அத்தனையும் தப்பாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேச்சிலையும் சரி செய்கையிலையும் சரி எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் கேதுவும் 8ஆம் இடமான மாங்கல்ய ஸ்தானத்தில் ராகுவும் இருக்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஒற்றுமை சீர்குலையுது அப்படின்னாக்கா நம்ம பேசுறது தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடியது. என்ன சாமி அப்போ PANGUNI மாதம் ஃபுல்லாக ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிக்கிட்டு கம்முன்னு இருந்துருவா அப்படின்னா அது இருக்கிறது மிக சிறப்பு. அதே போல் தொழில் பார்ட்னர் கூட தொழில் பார்ட்னருடைய கை ஓங்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 8ல் போயிட்டாரு, உங்களுடைய தொழில் பார்ட்னர் கை ஓங்கிடுச்சு, அவருடைய செய்கைகள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். அதனால் இந்த PANGUNI மாதத்தில் சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் புதிய தொழில் தொடங்குவதோ, புதிய தொழில் தொடங்க முயற்சிப்பதோ, புதிய தொழில் தொடங்க இன்வெஸ்ட் பண்ணுறதை தவிர்ப்பது மிக சிறந்தது. அப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னாக்க அது கிடைக்கிறது கஷ்டமாகி போயிடும். இதை தவிர பார்த்தோம்னாக்க 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். நம்ம செவ்வாயை எப்போதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க நிலக்காரகர் அல்லது பூமிக்காரகர் அப்படிம்போம். அப்போ இந்த சிம்ம ராசிக்கு 4க்கும் 9க்கும் உடையவர் 11ல் இருக்கிறார். பூமி வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு காணியாவது சொந்த இடம் வாங்கி கட்டணும்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த PANGUNI மாதத்தில் அதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நாம் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாக்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அட்லீஸ்ட் ஒரு பிளாட்டாவது இந்த வாரத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழில் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடியவர்கள், அதாவது இந்த சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமராக இருப்பாங்க. ஒரு டெப்டேஷன் மாதிரி போட்டு யூஎஸ் கனடாவுக்கு போட்டு அதில் போயிட்டு ஒரு 2 வருஷம் இருந்துட்டு வந்தால் சம்பாதிக்கலாம்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏன் அப்படின்னாக்க உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் உண்டானவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால நீங்கள் இருக்கிற இடத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வ புண்ணிய புத்திரத்தை இடத்தை விட்டு நீங்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க உங்களுடைய பொருளாதார நிலையில ஏற்றமும் இருக்கும், உத்தியோகத்தில் ஏற்றமான நிலையும் இருக்கும். மறைந்து வாழக்கூடிய காலகட்டங்கள், அதாவது தாய் தகப்பனுடைய பாசத்தை, மனைவியோட பாசத்தை, அன்பெல்லாம் இழந்தாலும் பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய காலகட்டம் இந்த PANGUNI மாச அன்பர்களுக்கு, சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ராசிக்கு 10ஆம் இடத்துல தனக்காரகனான குரு பகவான் இருக்காரு. பண ஃப்ளோ பிரச்சனையே வராது. ஏன்னு கேட்டிங்கனாக்க 8ம் 10ம் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால கொண்டு கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமராக இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இத்தனை நாளும் நீங்கள் பாடுபட்டதுக்கு ரெகக்னைஸ் கிடைக்கல. நம்ம என்னத்துக்காக பாடுபடுறோம்? 1 ரெகக்னைஸ், 2 பணவரவு. இது ரெண்டும் இந்த PANGUNI மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பதவி உயர்வு, திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னாக்க சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்காம வீட்டில் முடங்கி இருந்தவர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் பார்த்தோம்னாக்கா 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராகு கூட உங்களுடைய சுக்கிரனும் இருக்காரு, நீச்சம் அடைஞ்ச புதனும் இருக்கிறாரு. இதுக்கு பேர் நீச பங்க ராஜயோகம்னு பேர். அப்போ இந்த வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு திரைப்பட சம்பந்தமாக போகிறவங்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அமோகமான மாதம்னு சொல்லலாமா? அமோகமான மாதம்னு சொல்லலாம், அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதுக்கு பேர் சந்திராசிரம நாட்கள் அப்படின்னு பேர். உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்துக்கு வர்றது. 8ஆம் இடத்தில் வரும்போது மதிக்காரகனான சந்திரன் மறையிறதுனால புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த நாட்களில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்னென்ன நாட்கள் என்றும், இதை தவிர சிம்மராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்ச்மநாதனோ சரியில்லை அப்படின்னா எந்த கோயிலுக்கு போயிட்டு என்ன எளிய பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமையா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது இவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இவங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இந்த மாத்தையில் வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த சந்திராஷ்டமம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தி தடுமாற்றங்கள் நிலையை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து தவறான முடிவுகளாக இருக்கும். அந்த நேரத்துக்கு உங்களுக்கு வந்து அது நல்லதாக தெரியும். ஆனால் அது வந்து பின்னாடி வந்து அதனுடைய முடிவு வந்து பின்னாடி வந்து தடுமாற்றத்தை தரும். அந்த தடுமாற்றங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் வந்து அந்த நாட்களை தவிர்க்கிறோம். அதே போல் பிரயாணமும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புத்தி தடுமாற்றம் இருக்கிற போது நம்ம வந்து கிராஸ் பண்ணும்போது கொள்ளும்போது கூட நமக்கு ஏதாவது ஆயிரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதையும் வந்து வேண்டான்னு சொல்லியிருக்கிறாங்க. வெளிநாடாக இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம், எந்த பயணமும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த எந்த நாட்களை தவிர்க்கணும் இதுக்கெல்லாம் அப்படின்னு பார்க்குற போது வரக்கூடிய 28/3/2025 வெள்ளிக்கிழமை பகல் 3:45 மணிக்கு மேலே, 29/3/2025 சனிக்கிழமை, 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6:21 வரைக்கும், அதாவது இரவு 6:21 வரைக்கும் இந்த காலகட்டங்களில் இதையெல்லாம் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. இதை தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு பின் விளைவுகள் வராது. அதனால் வர எந்த எல்லாமே நன்மையாக மாறிடும். இந்த நேரத்தை பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னாலே அதனால் நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இது போக இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு எந்த தெய்வங்களை வணங்கினால் உங்களுக்கு சரியாக வரும் அப்படின்னு பார்க்குற போது, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிற காரணத்தினால இந்த ராசிக்காரருடைய லைஃப் பார்ட்னரோ அல்லது தொழில் பார்ட்னரோ இவங்களோட வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். அதனால என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் கோயிலுக்கு போகணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போகணும். பெருமாள் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். அந்த தீபம் ஏற்றுறதுல வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் தாயாருக்கு ஏற்றணும். அந்த நெய் தீபத்தில் கொஞ்சம் போல் கல்கண்டு சேர்த்தும் ஏற்றலாம். அந்த கல்கண்டு போட்டு ஏற்றுறதுனால உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதுலேயும் பஞ்சு திரி போட்டு தான் ஏற்றணும். அந்த 3 காரியத்தையும் செய்யணும். அதாவது பஞ்சு நெய் தீபம், பஞ்சுத்திரி, கல்கண்டு, இது மூணையும் போட்டு ஏற்றணும். அதுலேயும் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 வரைக்கும் அந்த காலகட்டங்களில் தீபம் ஏற்றி வழிபடுறது மிக மிக சிறப்பு. இதனால் வந்து உங்களுக்கு வந்து சனியினால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் கடன் தொல்லைகளும், அதாவது லைஃப் பார்ட்னர் இல்லைன்னா தொழில் பார்ட்னரில் கூட வரக்கூடிய தொல்லைகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் இதை பயன்படுத்திக்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலை 6லிருந்து 7 வந்து சுக்கிர ஹோரை. அந்த சுக்கிர ஹோரைன்றது வந்து சூரிய உதயத்தின் முதல் 1 மணி நேரம். அது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். சரி, இப்போ வந்து பொதுவாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தலையானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். என்ன அப்படின்னா, ராசிக்கு 10ஆம் இடமும் 8ஆம் இடமும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதனால் புதிய தொழில் அமையும். வெளிநாட்டிலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் மிகவும் கவனம் தேவை. புதிய தொழில் அமையும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர புதிய வீடு, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருக்கக்கூடிய நிலம், வீடு, ஃப்ளாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதன் மூலியமாக அதீத லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் மூலியமாக வெளிநாடு போய் வரக்கூடிய, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடும். போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. இருந்தாலும் ஒரு தடவைக்கு 10 தரம் படிக்கிறது ரொம்பவும் முக்கியம். ஏன்னா சனி 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது அந்த அளவு ஏற்றம் இல்லை.
உங்களுடைய ராசிக்கு பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருந்து நீங்கள் சொல்லக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. அதை தவிர வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர சினி இண்டஸ்ட்ரியில், அதாவது சினிமா துறை, சின்னத்திரை, பெரிய திரை, இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸு, ஆர்ட் டைரக்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ், அதை தவிர அரசு, அரசியல் சார்ந்த வியாபாரங்கள் செய்பவங்களுக்கு புதிய கான்ட்ராக்டு, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் பங்குனி மாதம் ஏற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் உங்களுடைய உடல் நலத்தில் கவனமும் பேச்சில் நிதானமும் மிகவும் வேண்டும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.